அறம் நாடு சேனல் பெருமையுடன் வழங்கும் senior journalist Umapathy fans meet. இயக்குனர் நடிகர் பாக்யராஜ், இயக்குனர் நடிகர் அமீர், சேலம் ஆர் ஆர் தமிழ்செல்வன் மற்றும் பல பிரபலங்கள் கலந்து கொள்ளும் விழா. நாள் மார்ச் ஏழு வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி முதல் இரவு பத்து மணி வரை. இடம் Ambika Empire three star hotel, Vadapalani, Chennai. Limited seats தான் இருக்கு, உடனே புக் பண்ணுங்க. Booking contact six three eight three five one five six double five. Buffet டின்னரோட டீடைல்டா பல விஷயத்தை பேச போறோம். புக் பண்ணிட்டு.
நேரில் வாங்க, நிறையா பேசலாம். உச்சநீதிமன்றத்தில் ரொம்ப என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, ஐயான்னு கதறி தான் அந்த அஃபிடவிட்டே போட்டிருக்கான். என்ன முறையீடு பண்ணியிருக்கான்னா, ஐயா நானும் அந்த பெண்ணும் பழகணும், நாங்கள் வெளியிலேயே பேசி இதை முடிச்சுக்கிறோம் அப்படின்னு அங்கே நீதிமன்றத்தை சொன்னோடனே நீதிமன்றம் என்ன சொல்லுது, சரி சரி போ போ போய் முடி.
ஏன்னா அவங்க தரப்புல வக்கீல் யாரும் போல இன்னைக்கு தான் நோட்டீஸே கொடுக்குறாங்க.
வக்கீலே இல்லை. தமிழக அரசு இவ்வளோ மோசமாக இருக்கும்னு யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. வழக்கறிஞர்களை வைத்து அவன் பேசின வீடியோ கிளிப்பிங் எடுத்து உச்சநீதிமன்றத்தில் செப்பன் பண்ணி இவன் பல பெண்களை ஏமாத்திருக்கான். அதில் ஒரு பெண்ணு தான் இது. அந்த பெண்ணோட அழுகை, அவளோட பேச்சு எல்லாத்தையும் கொண்டு நீதிமன்றத்தில் போட்டிருந்தா சத்தியமாக உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இவனை வெளியே விடாத உடனே பிடிச்சி உள்ளே போட்டுருப்பாங்க.
நேற்று பேசின பேச்சை கூட அப்படியே எடுத்து
நேற்று போடுற பேச கட் பண்ணி வழக்கறிஞர்களை வச்சு கொடுத்துருந்தா இவனால இப்போ கேஸ் இப்போ வலுவாக இருந்திருக்கும். இவன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, வெளியே ஒரு பேச்சு பேசுகிறான், அங்கே போய் கெஞ்சுறாங்க, நீதிமன்றம்
நாங்களே முடி முடிவடைகிற நிலையில இருக்கு, எவ்வளோன்னு காம்பன்சேஷன் கொடுத்துருவோம்.
கொடுத்துருவோம், அந்த அந்த நேரத்தில் போலீஸ் விசாரிச்சா அது கெட்டு போயிடும்னு அங்கே போட்டுட்டு இங்கே மைக்கை போட்டோன்னா அதுக்கெல்லாம் வழியே இல்லைன்றான். இவன் கூமுட்டைகளுக்கு தானே பேசுகிறான்.
இல்லை இப்போ முப்பதாயிரம் கேட்டாங்க, நான் ஐம்பதாயிரம் கொடுத்தேன், இதெல்லாம் அவர் பொது வெளியில சொல்றாரு.
இதெல்லாம் கோர்ட்டில் போய் சொல்லு பார்ப்போம்.
ம்.
கோர்ட்டில் போய் சொ சொன்னால் ஆப்பு ஆப்பு இறங்கிடும் உள்ள. புரியுதா? ஊரை ஏமாத்திட்டு சுற்றிட்டு இருக்காங்க இவன். வேற ஒன்றுமே வாதாடலாம் வேணாங்க. இவன் பேசின வீடியோவே எடுத்து உச்சநீதிமன்றத்தில் ப்ளே பண்ணால் போதுங்க. அதை டிரான்ஸ்கிரிப்ட் பண்ணி பேப்பர் பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்தா போதும். இவன் யார், இவன் வரலாறு என்ன, இது மூணையும் கொடுத்தாலே இவன் ஜென்மத்துக்கு ஜெயிலில் தாங்க இருப்பான்.
வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு முனைவர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார், சீமான் அவர்கள் நீதிமன்றத்தில் போய் நாங்கள் விஜயலட்சுமி கிட்ட செட்டில்மெண்ட்டை பேசி வெளியில பேசிக்கிட்டு இருக்கோம், போலீஸை விசாரிக்க வேண்டாம்னு சொல்லுங்க அப்படின்னு ஒரு தடை வாங்கிட்டு வெளியில ப்ரெஸ் மீட்ல நான் சமரசத்துக்கெல்லாம் வர முடியாது, அந்த பேச்சுக்கே இடம் இல்லைன்னு பேசிக்கிட்டு இருக்காரு.
ஏன் வணக்கம் வணக்கம்.
எப்படி பார்க்க வேண்டியிருக்கு இந்த நீதிமன்றத்தில் போய் சரணடைந்ததை?
அதாவது அவன் எப்படின்னா வெளியில் ஒன்று பேசுவான், பப்ளிக் மைக் மத்தியில் ஒன்று பேசுவாங்க. எப்படி இந்த போலீஸ் என்னை பிடிச்சிப்பார், நான் வரமாட்டேன், என்ன பண்ணிடுவேன் நீ அப்படின்னு சொல்லி அலறி அடித்து ஆறு மணிக்கு வந்து ஆஜரானானோ வாட்ஸ்அப்பில் போட்டு தம்பிகளாக எல்லாம் வந்து என்னை காப்பாற்றுங்கன்னு. இதுதான் அவனுடைய இரட்டை வேடம். இந்த நம்பியும் பல முட்டாள்கள் இன்னும் இருக்காங்க. இன்னும் இந்த நம்ம இதில் கமெண்ட்டில் ஒரு பையன் வந்து போட்டிருக்கான், இப்படி நீங்கள் இப்படி சொல்லலாம், விஜயலட்சுமி வந்து இப்படி தான் அப்படின்னு இவன் ஏதோ பார்த்த மாதிரி. ஸோ சீமானோட இது என்னென்னா, முட்டாள்களை வைத்து இப்போ அரசியலில் வந்து ஒரு டாக்டருக்கு எத்தனை ஓட்டு, எம்பிபிஎஸ் எம்எஸ் முடித்து இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு டாக்டருக்கு ஒரு ஓட்டு தான்.
ஒரு ஓட்டு, ம்
ஒரு என்ஜினியருக்கு ஒரு நாற்பது மாடி கட்டடம் கட்டக்கூடிய ஒரு சிவில் இன்ஜினியருக்கும் ஒரு ஓட்டு தான்.
ஒரு ஓட்டு, ம்
அடிமட்ட பிச்சைக்காரன் இருக்கான்ல, சோத்துக்கே எல்லாம் முட்டா பையன், அடி முட்டாள் இருக்கான், அவனுக்கும் ஒரு ஓட்டு தான், ஈக்குவல்.
ம்.
ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்கிறதுக்கு அறிவுஜீவிகளுக்கும் சரி, ப மெத்த படித்தவர்களுக்கும் சரி, பிச்சைக்காரனுக்கும் சரி, எச்சக்கலைக்கும் சரி, முட்டை அடிமுட்டாளுக்கும் சரி, கூமுட்டைக்கும் சரி, எல்லாத்துக்கும் ஒரு ஓட்டு தான். இதில் ஒன்று தான் இந்த நாடு வந்து சமமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து படித்தவர்கள் அறிவுள்ளவர்களை ஏமாற்ற முடியாது. முட்டாள்களை ஏமாற்றி பொம்பளைங்களை ஏமாற்றி, புரியுதா அவங்களுக்கு? அந்த ஓட்டை வாங்கினாலும் எப்படி இருந்தாலும் வெற்றி வெற்றி தானே. இதுதான் சீமானோட ஒன் பாலிசி. என்ன பண்ணான்னா, கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டுன்றது எங்கே இருக்குன்னே அவனுக்கு தெரியாது. டெல்லி எங்கே இருக்குன்னே அவன் கட்சிக்காரனுக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் பேருக்கு தெரியாது. அவன் சென்னையை தாண்டி போயிருக்க மாட்டான். சென்னைக்கு எத்தனை பேர் அவன் கட்சிக்காரன் வந்தானே தெரியாது. அவனுக்கு இலங்கை எந்த பக்கம் இருக்குன்னே தெரியாது, மேப்பில் தான் பார்த்துருப்பான். ஆனால் இலங்கை அரசியல் பேசுவாங்க.
அதில் வட வடக்கு மாகாணம் கிழக்கு
வடக்கு மாகாணம் தெற்கு ஒரு கண்ட அவனுக்கு இலங்கையே தெரியாது. அப்புறம் இல்லை வடக்கு மாகாணம் கிழக்கு மாகாணம்னா மலையகம் என்ன அவனுக்கு தெரியும். ஸோ இப்படிப்பட்ட கூமுட்டைகளை முட்டாள்களை வைத்திருக்கும் போது அழகாக கேம் ஆடுறான் சீமான். எப்படின்னா, வெளியில் இப்போ நீங்கள் டிவி எல்லாரும் பார்த்துருவாங்க, யூடியூப் எல்லாரும் ஃபோனை ஓப்பன் பண்ணால் பார்த்துருவாங்க. உச்ச நீதிமன்றத்தில் என்ன சொல்கிறோன்னு யார் பார்க்க போகிறான்?
உள்ளே போய் வக்கீலுக்கு மட்டும் தான் தெரிய போகுது, Court reporters.
ஆமாப்பா, வக்கீலுக்கு மட்டும்தான் தெரியும். அதை இவங்க காசு வாங்கின ரிப்போர்ட்டர் நியூஸும் போட மாட்டாங்க, என்ன வாதத்தை எடுத்து வச்சான்னு சொல்லி.
ம்.
இப்போ உச்சநீதிமன்றத்தில் போய் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, ஐயான்னு கதறி தான் அந்த அஃபிடவிட்டே போட்டிருக்கான். என்ன முறையீடு பண்ணியிருக்கான்னா, ஐயா நானும் அந்த பெண்ணும் பழகுனோம், நாங்கள் ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவுக்கு வர வர்றதுக்குள்ளே என்ன ரெண்டு பேரும் இணை இணங்கி தான் ஒரு ஒரு ஒருத்தர் புரிந்து கொண்டு தான் பழகுனோம். அதில் பிரச்சனை ஆயிடுச்சு, நாங்கள் ரெண்டு பேரும் தீர்த்துக்கலாம் அப்படின்ற போது நீதிமன்றத்தில் அதை முடித்து வைங்க எஜமானது தான் உயர்நீதிமன்றத்தில் நான் தான் வழக்கு தொடர்ந்தேன். இதற்கிடையில் அதை மறைச்சிட்டான்.
ம்.
உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணையில் இருக்கும்போது அப்படின்ற மறைச்சிட்டு காவல்துறை எங்களை தேவையில்லாமல் விசாரிக்குதையா, காவல்துறை வந்து விசாரிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, நாங்கள் போ பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறது முறிகிற மாதிரி ஆயிடுது. ஒரு முடிவுக்கு வரக்கூடிய தாவாவை போலீஸ் விசாரணைன்ற பேரில் வந்தாங்க அப்படின்னா செட்டில்மெண்ட்டுக்கு வராது, நாங்கள் வெளியிலேயே பேசி இதை முடிச்சுக்கிறோம் அப்படின்னு அங்கே நீதிமன்றத்தை சொன்னோன்னே நீதிமன்றம் என்ன சொல்லுது, சரிப்பா இது என்ன இது எளவு கேஸ், இத்தனை நாட்டில் எவ்வளோ விஷயம் இருக்குது, இது என்னடா கன்றாவி எவ்வளோ ஒருத்தி எவனோ ஒருத்தன் கூட்டு போயிட்டான்ற கேஸை சரி சரி போ போ போய் முடி.
ம். அவங்களுக்கு இவர் கட்சி தலைவர்னு தெரியாது, அவங்க அந்த பெண்ணு பாதிக்கப்பட்டாங்க. ஏன்னா அவங்க தரப்புல வக்கீல் யாரும் போல இன்னைக்கு தான் நோட்டீஸே கொடுக்குறாங்க அரசுக்கும் போலீஸுக்கும்.
வக்கீலே இல்லை. ஆமாம், வக்கீலே போல். இந்த தமிழக அரசு என்ன செய்யுதுன்னு தெரியல. ஏன்னா தமிழக அரசு இவ்வளோ மோசமாக இருக்கும்னு யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. வழக்கறிஞர்களை வைத்து அவன் பேசின வீடியோ கிளிப்பிங் எடுத்து உச்சநீதிமன்றத்தில் சப்மிட் பண்ணி இவன் வந்து இவன் போட்டு இவன் வந்து ஒரு பிரிவினை பேச்சு பேசக்கூடியவன், பிரிவினைவாதி.
டப்பிங்கை போட்டு இல்லை சப்டைட்டில் போட்டு
ஏன்னா இவன் வந்து இந்த மாதிரி இவன் தேச துரோக வழக்கில் கைது செய்யப்பட்டவன், இவன் பல பெண்களை ஏமாத்திருக்கான், அதில் ஒரு பெண்ணு தான் இது. அந்த பெண்ணோட அழுகை, அவளோட பேச்சு எல்லாத்தையும் கொண்டு நீதிமன்றத்தில் போட்டிருந்தா சத்தியமாக உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இவனை வெளியே விடாத உடனே பிடிச்சி உள்ளே போட்டுருப்பாங்க.
நேற்று பேசின பேச்சை கூட அப்படியே எடுத்து
நேற்று போடுற பேச கட் பண்ணி வழக்கறிஞர்களை வச்சு கொடுத்துருந்தா இவனால் இப்போ கேஸ் இப்போ வலுவாக இருந்திருக்கும். புரியுதா உங்களுக்கு? ஸோ அது இல்லாமல் இவன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, வெளியே ஒரு பேச்சு பேசுகிறான், அங்கே போய் கெஞ்சுறாங்க. கெஞ்சினோடனே நீதிபதிகள் பார்ப்பாங்க. நீதிபதிகள் சீமான்னா யாருன்னே தெரியாது, விஜயலட்சுமினா யாருன்னே தெரியாது. என்ன வழக்குன்னுவாங்க, இவர் எங்கள் ஆள் ஒரு கட்சி நடத்துகிறாருங்க இப்படி சொல்லுவாங்க. கட்சி நடத்துகிறாரு, அவர் பேரை கலங்க வைக்க வந்து லேடி இருக்குது, அவர் பழகியிருந்தாங்க, ஆனால் ரெண்டு பேரும் வெளியில் பேசி முடிச்சுக்கலான்றாங்கம்மா, இந்த மாதிரி வந்து நீதி நம்ம போலீஸ் இப்படி கையில் எடுத்திருக்கு, அதனால் இவ்வளோ நாள் இப்போ விட்டுட்டு இப்போ எடுக்கிறாங்க வேணு, இது அரசியல் பழிவாங்க வழக்கு, எனவே ஒன்றும் இல்லை, நீதிமன்றம்
ஆட்சி மாறினதுனால தான் போலீஸ் இதை கையில் எடுத்திருக்குன்னு சொல்றாங்க. நாங்களே முடி முடிவடைகிற நிலையில இருக்கு, எவ்வளோன்னு காம்பன்சேஷன் கொடுத்துருவோம்.
கொடுத்துருவோம், அந்த அந்த நேரத்தில் போலீஸ் விசாரிச்சா அது கெட்டு போயிடும்னு அங்கே போட்டுட்டு இங்கே மைக்கை போட்டோன்னா அதுக்கெல்லாம் வழியே இல்லைன்றான். முதல்ல அதாவது என்னென்னா, விஜயலட்சுமி விட மாட்டான் முதல்ல. ஆனால் விஜயலட்சுமி வக்கீலும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அல்லது எழுதி யூடியூப்பில் வீடியோ போட்டோன்னா சுப்ரீம் கோர்ட் நீதிபதி உட்காந்து வீடியோவை பார்த்துட்டு இருக்க போகிறாங்க. புரியுதா உங்களுக்கு? இலவச சட்ட ஆலோசனைனால் வைக்கணும், இல்லை தமிழக அரசு இதை கொண்டு போய் உச்சநீதிமன்றத்தில் இவன் லட்சணம் என்னன்றதை காட்டணும். இது இல்லாமல் அது இல்லாமல் வந்து அவங்க தலையில் அவங்க மண்ணை வாரி போடுறவங்க, அதுதான் நம்ம பார்க்க முடியும். வேறு என்ன
இல்லை, இப்போ இன்னைக்கே ஒரு மூத்த வழக்கறிஞர் கூப்பிட்டு இருந்தா பாருங்க பாருங்க எனக்காக இவ்வளோ செலவு பண்ணி வழக்கறிஞர் வைக்கிறாங்க, திமுக தான் இயக்குதுன்னு ப்ரூவ் ஆயிருச்சான்னு ஒரு வேலை.
இல்லை, திமுக அரசு வழக்கறிஞர் இருப்பாங்கல்ல, காவல்துறை சார்பில் ஆஜராகிறவங்க மூத்த வழக்கறிஞர்களை வச்சு ஆஜராக வேண்டியதானே, போகணும் போக வேண்டியதானே, எதுக்கு டம்மி வைக்கல போடுறீங்க?
ம் அங்கே அட்வொகேட் ஆன் ரெக்கார்டு, ம் அட்வொகேட் ஆன் ரெக்கார்டு அங்கே ஸ்டாண்டிங் கவுன்சில் இருப்பாங்க.
ஸோ இதெல்லாம் இதெல்லாம் ரொம்ப ஓவராக நம்மளும் முட்டு கொடுக்க முடியாது. இதெல்லாம் இவெல்லாம் பிடிச்சி வெளியில் இப்போ இதெல்லாம் இவெல்லாம் பிடிச்சி உள்ளே போடாமல் வச்சுக்கிட்டு இருக்காங்கன்றதே பெரிய இதாக. இது அரசு சாப்பிட்டா போகுது சாப்பிட்டா போகுதுன்னா இவ்வளோ சாப்பிட்டாவா கொண்டு போய் இவன் என்ன பேசுனான்ற கிளிப்பிங்கை கூட உச்ச நீதிமன்றத்தில் கொடுக்க முடியாது. என்னத்தையோ பண்ணுறாங்க.
இல்லை, சீமான் வந்து என்கிட்ட பல ஆதாரங்கள் இருக்குன்னு இதை வெளியில் பேசுறேன், பட் அதை கோர்ட்டுக்கே கொண்டு போகல. இப்போ அவர் என்னன்னா நேற்று ப்ரெஸ் மீட்டில் பேசினதெல்லாம் குற்றச்சாட்டாக கோர்ட்டில் வச்சிருந்தா கூட அது வேற மாதிரி போயிருக்கும். ஆனால் அப்படியே அதுக்கு மாற்றி பல்ட்டி அடிக்கிறது தானே.
இல்லைங்க, அவன் அதுதான் இப்போ நீதிமன்றம் இதெல்லாம் பார்க்காது. இவன் கூமுட்டைகளுக்கு தானே பேசுகிறான். அவன் ப்ரெஸ் மீட்டு கா ஏதாவது இப்படிலாம் இவங்களுக்கு வெக்க மானம் சூடு சொன்னா பத்திரிக்காரனுக்கு முதல்ல இருக்கா இல்லையான்னு தெரில. என்னென்னா, நாங்கள் இருக்கிற காலத்தில் எப்படின்னா எடுப்போம், ஆனால் போட மாட்டோம். ஒருத்தன் காலைல கொடுக்குறான், மத்தியானம் ப்ரெஸ் மீட் கொடுக்குறான், சாயந்தரம் கொடுக்குறான் அப்படின்னா அவன் கொடுக்கட்ட எடுத்து வச்சுட்டு நியூஸே போட மாட்டான். அதில் தான் வேல்யூபிள் பா. ஏன்னா அசைன்மெண்ட் அட்டன் பண்ணணும்.
ம்
ஏன்னா திடீர்னு நான் மருந்து குடிக்க போகிறேன்னு சொல்லிட்டான்னு வைங்க, அது நியூஸு. அப்போ போகாமல் இருக்கக்கூடாது, போகணும். ஆனால் அதில் ஒர்த்து இல்லைன்னா போடக்கூடாது.
போடக்கூடாது.
ஆனால் பூரா பயலும் லைவ் பண்ணுறான்.
நாள் பூரா இருபது நிமிஷம் கொடுத்துட்டு போனாலும் விடிய விடிய ஓடுது.
யா நாள் பூரா லைவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே போகிறான், அங்கேருந்து அங்கே பேட்டி கொடுக்குறான், ஏர்போர்ட்டில் ஒரு பேட்டி, இறங்கி வந்தோடனே கக்கூஸில் ஒரு பேட்டி, பாத்ரூமுக்கு முன்னாடி ஒரு பேட்டி, அப்புறம் இங்கே வந்து சாப்பிட்டு கையை கழுவுனே ஒரு பேட்டி, இதை பூராத்தையும் லைவ் பண்ணுறாங்க. அப்போ இவ்வளோ வந்து இவங்க வந்து பிழைப்பதற்காக இந்த அளவுக்கு பண்ண வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் பத்திரிகை மீடியாவும் மாறிடுச்சு. பெருவாரியான மீடியாக்கள் அந்த மாதிரி மாறிடுச்சு. மாறும்போது அவன் அதை பயன்படுத்திக்கிறான், அவ்வளோதான். அதை வைத்து ஒரு முட்டாள் கூட்டத்தை ரெடி பண்ணி ஓசியில் மீடியா கொடுக்குற பப்ளிசிட்டியை வச்சு அவன் ஒரு கட்சி நடத்திட்டு அதை வச்சு அவன் ஓட்டிகிட்டு இருக்கான். இதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
இல்லை, இப்போ முப்பதாயிரம் கேட்டாங்க, நான் ஐம்பதாயிரம் கொடுத்தேன், இதெல்லாம் அவர் பொது வெளியில சொல்றாரு.
இதெல்லாம் கோர்ட்டில் போய் சொல்லு பார்ப்போம்.
ம்
கோர்ட்டில் போய் சொ சொன்னால் ஆப்பு ஆப்பு இறங்கிடும் உள்ள, புரியுதா? ஊரை ஏமாற்றிட்டு சுற்றிட்டு இருக்காங்க இவன். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்குது. இதெல்லாம் இப்படியே போகாது. இது திமுக அரசு ம மற்ற ரகமாக இவனை வந்து பிடிச்சி உள்ளே போடாமல் இவ்வளோ நாள் வச்சுருக்கதும், நீதிமன்றத்தில் போய் ஒரு ஒரு இப்போ நல்ல கவுன்சிலை வச்சு இது பண்ணி இவன் பே வேறு ஒன்றுமே வாதாடலாம் வேணாங்க. இவன் பேசின வீடியோவே எடுத்து டிரான்ஸ்கார்டு போட்டு உச்சநீதிமன்றத்தில் ப்ளே பண்ணால் போதுங்க. அதை டிரான்ஸ்கிரிப்ட் பண்ணி பேப்பர் பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்தா போதும். இவன் யார், இவன் வரலாறு என்ன, இது மூணையும் கொடுத்தாலே இவன் ஜென்மத்துக்கு ஜெயிலில் தாங்க இருப்பான். அதை செய்யாமல் உட்காந்துட்டு சும்மா அரசியல் பண்ணிகிட்டு இருக்கிறதுன்றது வேஸ்ட்டுங்க. அது சும்மா யூடியூப்பில் போடுறது, இப்போ இதில் போடுறது, இதில் போடுறது போடுறதுன்னா இவன் மாதிரி ஆள்லாம் வச்சுட்டு எதுக்கு அரசியல் பண்ணுறீங்க நீங்கள்?
இல்லை, இப்போ விஜயலட்சுமி அவர்கள் அவங்க ஒரு நடிப்புத்துறையில வந்திருக்காங்கன்னா நடிகர் சங்கம் அவங்களாச்சும் ஒரு ஆதரவாக ஒரு கருத்து கூட தெரிவிச்சிருந்திருக்கலாம்.
இவனும் நடிகர் சங்கத்தில் தானேங்க இருக்கான், எப்படிங்க பேசுகிற? இப்போ விஷால் கூப்பிட்டு போய் சீமானை பேச முடியுமா? போடான்றாவில் விஷாலை பிடிச்சிட்டு நீ அந்த பிள்ளைய அப்படி தான்டா பண்ண நீ அப்படின்ற கேள்வி வரும். ஆனால் நடிகர் சங்கம் இதில் தலையிட முடியாது. நடிகர் நடிகர் இது நடிகை அது நடிகை யார் கூப்பிட்டு பஞ்சாயத்துக்கு விஷால் கூப்பிட்டு வைக்க முடியுமா?
இல்லை, இவர் பஞ்சாயத்து பண்ணாங்கன்னு பலர் பேரெல்லாம் சொல்றாரு ப்ரெஸ் மீட்ல. எங்கள் அப்பா பாரதி ராஜா அவரை சொல்றாரு, அவர் மணிவண்ணன் மறைஞ்ச எங்க அண்ணன் அப்படின்லாம் சொல்றாரு.
அது இவரோட மூத்தவர் பாரதி ராஜாங்க. அது அந்த காலத்து மனுஷன் பாரதி ராஜா. ஏன்னா பாரதி ராஜாலாம் இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது ஒரு பெண் கொடுப்பாள், அவரும் நேர்மையானவர். ஒரு பெண்ணை அவர் கை பட்டிருக்குமா பாரதி ராஜா? எல்லாமே அக்ரிமெண்ட்டு தான், வெளியவே தெரியாது. இத்தனை படம் நடிச்சிருக்காரு, எத்தனை இது எல்லாத்தையும் அக்ரிமெண்ட் போட்டு பண்ணவர். இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெண் வாய் திறந்து அவர் மேலே குற்றச்சாட்டு சொல்லியிருப்பாங்களே. அந்த அளவுக்கு அப்பளம் கட்டுற ஒரு ஒரு பாரதி ராஜா. அவர் அப்புறம் என்ன சொல்லுவார்? என்னடா என்னடான்னு கேட்டிருப்பேன், என்னடா பஞ்சாயத்து கொடுத்தோடா ஏன்டா அப்படின்னு.
இல்லை, இவர் போய் சொன்னாரா, இது அவ சொ சொல்றதை நான் செஞ்சேன்னா உன் மக விஷம் வச்சிருவா, என்னை சாக சொல்றியா, காசு கொடுத்தா வீட்டில் பிரச்சனையாயிரும் அப்படின்னு அவர் சொன்னாரா.
ஆமாம், அதுதான் இப்போ சீமானுக்கு யாரா விஷம் வைக்க போகிறாங்க? சீமானுக்கு ஒரு ஆள் ரெண்டு பேர் இல்லை, மூணு பேர். ஒன்று அந்த விஷம் வைக்க போகிறது ஈழத்தமிழனா, காசு கொடுத்து இவ்வளோ நாள் தின்னான்ல வாயால் போட்டது, அந்த ஈழத்தமிழனை விஷம் வைக்க போகிறானா? தேன்மொழியா கனிமொழியா, அந்த கயல் விழி வைக்க போதா, இல்லை வந்து இந்த பெங்களூர் விஜயலட்சுமி வைக்க போதா, இல்லைன்னா ஆர்எஸ்எஸ்காரன் வைக்க போகிறானா?
கயல்விழி விஜயலட்சுமி.
இந்த நாலு பேரில் யார் மருந்தை கொடுத்து கொல்ல போகிறாங்கன்றது தான் இது. மருந்து வைக்க போகிறாங்க, விஷம் வைக்க போகிறாங்கன்றது தான் சீமானோட படத்தோட கிளைமேக்ஸாக இருக்கும்.
என்ன சிலர் என்ன கேட்குறாங்க, விஜய்க்கு தங்கச்சியாலாம் இவங்க நடிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் படத்தில். அவர் சினிமா துறைங்கிற வகையில் அவர் கூட ஒரு
விஜய் எப்படி கேட்பார் அவர்? ஏன்னா அவர் இவருக்கு தங்கச்சியாக, அவருக்கு கூட நடித்தாலும் இவருக்கு தங்கச்சியாக நடிச்சிருக்குல்ல, பல பேர் தங்க அவன் வருவான்ல. அடுத்து விஜய் ஒருத்தன் கேள்வி கேட்பான், என் கூட தங்கச்சியாக நடிச்ச திரிஷாவை நீ என்ன பண்ண அப்படின்னு. அதனால் அவர்களை யாருமே கேட்க முடியாது. சினிமாவை விட்டுருங்க, சட்டம் ஒழுங்கு என்ன பண்ணுது, போலீஸ் என்ன பண்ணுது, பொய்யா சொல்லிட்டு தர்றான், ஊர் ஊராக ஊருக்கு நாலு பொய் சொல்கிறான். என்ன பண்ணுறதுன்னு இந்த காவல்துறையை வந்து ஏன் இவ்வளோ ஒரு கவுன்சில் வச்சு இப்போ உச்சநீதிமன்றத்தில் போடாமல் விட்டாங்கன்னு தெரில. நீ உயர்நீதிமன்ற வழக்கு விசாரணைக்கு வரும்போது என்ன நடக்க போகுது, என்ன கூத்து நடக்க போகுது, இவர்கள் என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல. அதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஏன்னா இப்போ இதை அடுத்த ஹியரிங்குள்ளே நீங்கள் செட்டில்மெண்ட்டுக்கு வரல, இல்லை சொன்னது பொய்ன்னு இன்னொரு வழக்கறிஞர் இவங்க தரப்புலையோ இல்லை போலீஸ் தரப்புலையோ போனால் அவர் சொன்னது நீதிமன்றத்தை தவறான தகவல்களை கொடுத்துருக்காருன்னா ஸ்டேவை திரும்ப வெக்கேட் பண்ணுவாங்க இல்லைங்களா? அந்த
நிச்சயமாக வெக்கேட் பண்ணுவாங்க, அது கட்டாயம் வெக்கேட் பண்ணுவாங்க. அது அந்த பிள்ளைக்கு வக்கீல் வேணும்ல, அது யாரை வச்சு உச்சநீதிமன்றம் அதே பாவம் முப்பதாயிரரூபா வாடகைக்கு இருந்துக்கிட்டு இப்போ பாவம் அவங்க அக்காவை வச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. அதை எங்கே போய் உச்சநீதிமன்றத்தில் வழக்கறிஞர்களை பிடிச்சி போய் வாதாடி இது பண்ணுறான். அதுக்காக தான் இவன் இது பண்ணுறான். ஸோ இந்த மாதிரியான ஒரு நிலை தான் இருக்குது. உயர்நீதிமன்றத்தில் வரும்போது ஒரு நியாயம் கிடைக்கிறதுக்கான ஒரு சின்ன வாய்ப்பு இருக்குது. ஆனால் சீமான் இது அதாவது ஒரு விஷயம், இந்த விஜயலட்சுமி வழக்குன்னு இல்லைங்க, அவன் பேசின பேச்சுக்கும் அவன் அவனோட விமர்சனங்களுக்கும் அவன் எங்கேயா லாக் ஆயிடுவான். அது கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இப்போ நல்ல நேரம் ஓடிட்டு இருக்கனால அவன் போயிட்டுருக்கான், தப்பிச்சு போயிட்டுருக்கான். எங்கே லாக் பண்ணால் ஈழத்தமிழர்கள் சாதாரண ஆள் கிடையாது. ஒரு பெரிய நீண்ட போரை நடத்திய ஒரு வீரம் விளைந்த மண் அது. அவங்ககிட்ட காசு வாங்கி தின்றுருக்கான். இன்னும் பலரும் சர்வதேச அளவில் சீமான் மேலே மிகப்பெரிய அதிருப்தியிலையும் கோபத்துலேயும் இருக்காங்க. வெளிநாடு போக முடியாது. ஏற்கனவே பாஸ்போர்ட்டை பிடிங்கி வச்சிருச்சு இந்திய அரசு. வச்சுட்டு தான் மிரட்டி இவனை இந்த வேலையை செய்ய சொல்லுது. எதை பெரியார் திமுகவுக்கு எதிரான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஆனால் இப்போ என்ன பண்ணணும்னா இந்திய அரசும் இல்லை வேறு அந்த ட்ரௌசர் பார்ட்டிகள் இருக்கான் பாருங்க, அவன் என்ன பண்ணான்னா பாஸ்போர்ட்டை கையில் கொடுத்தா முடிஞ்சு போச்சு.
ம் முடக்கி வச்சிருக்காங்க.
புரியுதா?
ம்
வெறி நாய்கள் எல்லா இடத்துலையும் அலைஞ்சிக்கிட்டு இருக்குங்க. அப்போ ஒருத்தனை வந்து நீ அடித்து இது பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. பசியில் பத்து நாய் சுற்றிக்கிட்டு இருக்கு. ஒரு எலும்பு துண்டை மட்டும் இவ்வளோ எலும்பு அள்ளி இவன் கையில் கொடுத்துட்டு ஓடி போயிட்டீங்கன்னா போதும், நாய்கள் விரட்டி இவனை கடிச்சிடும். இதுதான் பாஸ்போர்ட்டை இவன் கையில் கொடுத்தா கட்சிக்கு முடிவுரை எழுதப்படும். புரியும்னு நினைக்கிறேன்.
ம்
அந்த நிலைமையில தான் இப்போ வெளிநாட்டில் இருக்க தமிழெல்லாம் இருக்கான்.
அதில் பலரும் கூட அமைதியாக இருக்காங்க. அதாவது இந்த கேஸ் சம்பந்தமாக கருத்து சொல்லாமல் மற்ற கட்சி தலைவர்கள் எல்லாம் அவர் பொதுவெளியில் இப்படி பேசியிருக்க கூடாதுங்கிற மாதிரி வார்த்தைகளை கவனமாக இருந்திருக்கலாம்னு ஓட்டுறாங்க. ஆனால் எச் ராஜா கேஸுக்குள்ளேயே புகுந்து சட்ட நுணுக்கங்களை எடுத்து
எச்ராஜா அடி வாங்கி ரொம்ப நாள் ஆச்சுல்ல ஹைகோர்ட்டில், உள்ளே இறங்கணும்ல, இறங்கி ஏதாவது கண்டவன் போட்டு அடிப்பான்.
அவர் உச்ச நீதிமன்ற தீர்ப்புல இப்படி இருக்குன்னு ஒரு சட்ட வியாக்கியானம்.
ஐயா நான் அவர் ஒரு லூசுங்க, அவர் என்ன பண்ணுறது? அந்த இது வடிவேல் காமெடியில் சொல்லி அவன் லூசு போயடா, அவன் ஏன்டா போய் அடிக்கிற அப்படின்ற மாதிரி தான். எச்ராஜா வந்து அவர் பாவம்,
இல்லை, இந்த இது வந்து ரொம்ப அதீதமான இதாக இருக்குன்னு கஸ்தூரி போன்றவர்கள்லாம் ஒரு விரிவான ட்வீட்டு போட்டு,
கஸ்தூரி பயங்கரமான ஆளுங்க. கஸ்தூரி பற்றி இந்த உலகத்துக்கே தெரியும். எவ்வளோ நல்லா நீ கா காலை கா வந்து கண்ணகிக்கு அடுத்து கஸ்தூரி தான். புரியுதா உங்களுக்கு? அந்த காலத்தில் கா கா அப்படின்னு எடுத்தீங்கன்னா கண்ணகி, இப்போ கான்னு எடுத்தீங்கன்னா கஸ்தூரி அப்படின்ற மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் ஆளுமை.
இல்லை ஒரு நட்பு ரீதியாக அவங்கள கைது பண்ணப்ப இவர் ஆதரிச்சாரு, அதுக்காக அவங்க செய்முறை,
அதுக்காக கைமாறு தான், செய்முறை செய்யணும்ல. அவர் நூறுரூவா செஞ்சாருன்னா நீங்கள் நூற்றம்பது ரூபா அடுத்த மொழி போய் செய்யணும், அந்த மாதிரி தான். திருப்பி கஸ்தூரி ஜெயிலுக்கு போகும்போது இவர் ஆதரிப்பார். அடுத்து
அதுக்கு அர்ஜுன் சம்பத் கூட்டம் பண்ணோம்.
அர்ஜுன் சம்பத்தை காணாம பாவம் கஸ்தூரிக்கெல்லாம் போய் பிராமணர்களுக்கு ஆதரவாக போய் அவர் பையனுக்கு யாரும் வராமல் அடிச்சு போட்டு ரோட்டில் போட்டதோட இப்போ ஆளையை காணோம்.
பிராமணர்
அவர் மூணு
மூணு நாளாக நாலு நாளாக கழிச்சு எச் ராஜா கண்டனம் தெரிவிச்சார் அதுக்கு பையன் கைதுக்கு.
பையன் கைதுக்கு அதுவும் கெஞ்சி கேட்டிருப்பாப்புல, ஏன்னா நான் பிராமணர்களுக்காக இறங்கி கூட்டம் போட்டு என் குடும்பம் பாதிக்கிறேன், ஆனால் சரி தம்பிக்கு ஒரு லெட்டர் அடிச்சு கொடுப்பா அப்படின்னு இருப்பாங்க.
அர்ஜுன் சும்மா அர்ஜுன் சம்பத் கூட்டம் போட்டால் ஒருத்தர் வர மாட்டாங்க.
வரமாட்டாங்க சொன்னதுனால வந்தாங்க அன்னைக்கு பிராமணர்கள் மட்டும்.
பிராமணர்களுக்குன்னு சொன்னா
இல்லை வாழையை காணாம, சத்தத்தை காணாம. இவர்களுக்காக செஞ்சு செஞ்சு கடைசியில் அர்ஜுன் சம்பத் ஃபேமிலி நாசமாக போச்சு. புரியுதா அவங்களுக்கு? அதை இப்போ புரிஞ்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அவர் பையனை இளைஞரணி செயலாளரை வச்சுக்கிட்டு வாரிசு அரசியலுக்கு எதிராக அவர் ஒரு அமைப்பு திரட்டுறா இருக்கிறது
அதில் ரெண்டு பேர் தானே இருப்பேன். எப்படிங்க பக்கத்து வீட்டுக்காரனே சேர்க்க முடியும் கட்சியில்? இருக்கிறதே ரெண்டு பேர், அர்ஜுன் சம்பத்து பையனும்
கூட ரெண்டாவது வேற ஒருத்தர் இருந்தார், அவர் தனியாக போய் இன்னொரு அமைப்பார்.
போயிட்டு அப்புறம் மூணு பேர் தான் இருப்பாங்க எப்போவுமே. அர்ஜுன் சம்பத்து வந்து நம்ம நம்ம அன்பு சகோதரர் வந்து எனக்கு நண்பர் தான், நெருங்கிய நண்பராக இருந்த ஒரு காலத்துலேருந்து எனக்கு இப்போ வருஷமாக தெரியும். கோயம்புத்தூரில் இருந்த காலத்துலேருந்து பத்திரிகையாளர் இருக்கும்போது இருந்து பழக்கம்தான். ஆனால் அவர் என்ன பையனை தவிர வேறு இப்போ ரெண்டு பேர் சேர்ப்பார், அவங்க போய் அணி மாறிடுவாங்க. இந்து மக்கள் கட்சி அர்ஜுன் சம்பத் அணின்னு பிரித்து விட்டுருவாங்க. பிரித்து விட்டு அவன் வந்து ராமசாமி அணின்னு ஒன்று ஆரம்பிப்பான், குப்புசாமின்னு ஒருத்தர் சேருவான்.
மன்சூர் அலி கட்சி நீக்கினாங்களே
ஆமாம், நீங்கள் மாதிரி தான் மூணு பேர் தான் அவர் கட்சியில், அதை தாண்டி யாருமே இருந்து மூணு நாலாவதாக ஒருத்தர் சேர்ந்தானா கட்சியை உடச்சிருவான் அர்ஜுன் சம்பத் கட்சி.
ரெண்டு பேரா பிரிச்சு.
அதுக்காக நம்பகத்தன்மைக்காக தான் பையனை கொண்டாந்து பொதுச் செயலாளர் ஆக்கணும். அப்புறம் பையனையும் போலீஸ் இறக்கமில்லாத போலீஸ் பிடிச்சி உள்ள போட்டுருச்சு. ஸோ அதனால் கட்சியிலேருந்து ரெண்டு பேர் ஒருத்தர் ஜெயிலுக்கு போனோன்னா மீதி ஒருத்தரை வச்சு என்ன பண்ணுறது? கடைக்கு போக கூட ஆள் இல்லை, டீ வாங்கிட்டு வாப்பான்னு சொல்கிற கூட ஆள் இல்லாமல். ஸோ அந்த நிலையில தான் இருக்குது. இப்போ சீமான் வந்து அந்த வகையில் பரவாயில்ல. சீமானுக்கு விரைவில் முடிவுரை எழுதப்படும் அரசியலுக்கு, நீங்கள் வேறு எதுவும் நினைச்சக்கூடாது.
ஏன்னா இப்போ சீமானுக்கான விஷயத்து ஆ சீமானுக்கான அந்த தேவைப்படுற ஒரு ஜட்மெண்ட்டு அல்லது இதுக்கான உத்தரவை உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் வாங்கிட்டாங்க. அந்த கைதான ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அவங்க உள்ளதானே இருக்காங்க. அண்ணனுக்காக போய் இது காவலாளி பிஏ
அது வேற வழக்கு இல்லை, அது அது வந்து வேற வழக்கு. இப்போ அடிச்சு துப்பாக்கி எப்படின்னு அவங்க ரெண்டு, அதாவது சீமானை நம்பி போகிறவன் பூரா நாசம்தான். ஆனால் சீமானுக்கு அது வேஷம். சீமான் நல்லா இருப்பாப்புல. நீங்கள் இந்த கச்சேரி இங்கே இல்லைன்னா அங்கே கச்சேரி, தெருக்கூத்து மாதிரி தான் சீமான், அங்கங்கே போய் அங்கங்கே. ஆனால் சீமானை நம்பி போகிறவன் பூரா நாசம்.
அன்னைக்கு வந்து ரோட்டை மறைச்சு கண்ணீர் விட்டவங்கெல்லாம் இதுக்கப்புறம் வேற பணிகளுக்கு போயிடுவாங்க.
போயிடுவாங்க, அவ்வளோதான். கடைசியில் அவன் வீட்டில் சோறு எல்லாம் போயிடும். சீமான் நல்லா தான் இருப்பான். இப்போ ஃபாரின் காரில் போய் ஈசிஆரில் போய் தூங்கிடுவான். ஆனால் இப்போ சீமானை நம்பி வந்தவங்களாம் நாசம்.
இப்போ காளியம்மாள் இடத்துக்கு ஒரு வீரப்பனுடைய மகள் வித்யாராணி அவர் எலிவேட் பண்ணியிருக்காருன்னு பார்க்க வேண்டியிருக்காங்க. எங்க அடுத்தடுத்து பெண் ஆளுமைகள் இருக்காங்கன்னு காட்டுறதுக்கு.
காட்டுறதுக்கு அதான் இவன் ஷோ தான் காட்டுவான். அந்த பாப்பா ஒன்றுமே தெரியாது. அவங்க அப்பாவே அதை பார்த்தது இல்லை தெரியுமா? வீரப்பனை நம்ம கூட ஃபோட்டோவில் பார்த்துருப்போம், அது பார்த்துருக்காது. அது பிறந்தவொடனே தூக்கிட்டு வந்தது தான். அப்புறம் சா செத்ததுக்கப்புறம் தான் பார்த்துருக்கோம். அதுவும் பாடியை காமிச்சிக்க மாட்டாங்க. ஸோ அது வந்து அந்த மாதிரியான ஒரு சூழலில் இருக்குது அந்த பாப்பா. அதெல்லாம் விவரம் தெரியாத ஆளை கூட வச்சுட்டு ஏமாற்றி, புரியுதா? இந்த சின்ன பிள்ளையெல்லாம் தோடை பறிக்கிறதுக்கு என்னென்னா, பாப்பா அந்த சாக்லேட் சாப்பிடுன்னு கொடுத்து மயக்க மருந்து கொடுத்து தோடை கழட்டிட்டு போயிடுறேன். அந்த மாதிரி தான் சீமான். அந்த பிள்ளை பாவம் ஏமாற்றி, வா பாப்பா உனக்கு சீட்டு தரேன்னு சொல்லி ஜெயிக்காத இடத்துல சீட்டை கொடுத்து வீரப்பன் மகளே சொல்லி விட்டார் அண்ணே அப்படின்ற மாதிரி சீன் காட்டுறது தான். இந்த ஹியூமன் கேட்டல்ஸ் கூட இருக்க முட்டா பசங்களை ஏமாத்துறதுக்கான விஷயம் தான்.
இப்போ சீமான் அவர்கள் கோர்ட்டுக்கு போயிட்டாங்க, அங்கே உள்ள ஒன்று சொல்லி ஒன்று சொல்லியாச்சு. இவர் குறைஞ்சபட்சம் கோர்ட்டில் இருக்கு, இல்லை நான் ஜெயிப்பேன்னு சொல்லாமல் திரும்ப திரும்ப அவர் பொது வெளியில் பேசுறது அப்படிங்கிறது இதுக்கப்புறம் குறைப்பாரா இல்லை இன்னும் தீவிரமாக பேச?
இல்லை, எப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இரண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வரைக்கும் பேசிட்டு தாங்க இருப்பான். ஏன்னா அரசு வந்து அவன் கடுமையான நடவடிக்கை எடுக்கிறது இல்லைங்கும் போதும், ரெண்டாவது அங்கே டவுசர் கும்பல் ஆதரவு இருக்கின்ற போதும், டெல்லி ஆதரவு இருக்கின்ற போதும் இவன் பேசிகிட்டே தான் இருப்பான். இவனை கை வச்சிங்கன்னா பெரிய ஆள் ஆயிடுவான்னு இந்த அரசு கை வைக்காத அவன் பேசிக்கிட்டே தான் இருப்பான்.
எலெக்ஷன் நெருங்குற வரைக்கும் அதுதான் ஒர்க்கு.
நான் வந்து எலெக்ஷன் முடிஞ்சோன்னா காணாமல் போயிடுவான். நாலு பேரில் ஒரு ஆள் விஷம் வச்சுருவாங்க. நான் சொன்ன நாலு பேர் கையில் ஒன்று விஜயலட்சுமி, அவன் மனைவி, அப்புறம் வந்து அந்த ட்ரௌசர் பார்ட்டிகள், அப்புறம் ஈழத்தமிழர்கள்.
ம் ஈழத்தில் வெளியில இருந்து
இந்த நாலு பேரில் யார் விஷம் வைக்க போகிறான்றது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் அது.
ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.